Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு திருவாய் மலர்ந்திருக்கிறார். அந்நிய சக்திகளால் இந்தியாவுக்கு பாதுகாப்பு இல்லை, தீவிரவாதிகள் ஊடுருவ வாய்ப்பு உள்ளது, கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவி விடுவார்கள். இது ரஜினிகாந்த் அவர்கள் CRPF வீரர்கள் கல்கத்தாவிலிருந்து ஒரு பெரிய பாதுகாப்பு அம்சம் கொண்ட ஒரு பயணம் வருகிறார்கள். அந்த வருகிற பயணத்தின் போது மக்கள் அவர்களை அன்போடு உபசரிக்க வேண்டும், பண்போடு உபசரிக்க வேண்டும் என்று அவர் தன் பங்குக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். இந்த செய்தி மக்கள் பாகிஸ்தான் யுத்தம் நடந்த பொழுது வாரி கொடுத்த மக்கள், சீனா யுத்தம் நடந்த போது வாரி கொடுத்த மக்கள், ஏன் இந்திய தேசிய இராணுவத்திற்கு அதிகமாக இந்திய விடுதலைக்கு போராடியவர்கள் தமிழர்கள். இந்த வரலாறு ரஜினிக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவருக்கு தெரிந்த வாய்ப்பு அத்தனையும் திரைப்பட கொட்டகையில் இருக்கிற வாய்ப்பு தான். சுகாசினி ஒரு பதிவை போட்டதை நான் பார்த்தேன். நீண்ட நாட்களுக்கு முன்பு நான் கமலனுடைய சகோதரி என்று தெரியாமல் இருந்த பொழுது என்னிடம் வழிந்தார். வழிந்ததை நான் கமலனுடைய சகோதரி என்று சொன்ன பிறகு நான் உன்னை வழிந்ததை கமலிடம் சொல்ல வேண்டாம் என்று சொன்ன இந்த யோகித சிகாமணி தான் இந்த ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் பெயரில் இலவச மருத்துவமனை எங்காவது உள்ளதா? திரைப்பட தொழிலாளர்களுக்கான மருத்துவமனை எங்கும் காண கிடைக்கவில்லை. இலவச பள்ளிக்கூடம், திரைப்பட தொழிலாளர்கள் ஏழை எளிய உழைக்கிற மக்களுக்கான இலவச கல்விக்கூடம் உள்ளதா? அதுவும் இல்லை. ஆசிரமம் பள்ளிக்கூடம் இருக்குது. 1 லட்சம் ரூபா LKG அட்மிஷனுக்கு. தரை வாடகைக்கு அரசு நிலத்தை எடுத்து லதா ரஜினிகாந்த் நடத்துகிற அந்த வேளச்சேரி பள்ளிக்கூடம் தான் ஆசிரமம். எந்த ஆசிரமம்? சங்கராச்சாரியார் ஆசிரமா? ஜக்கி வாசுதேவ் ஆசிரமாமா? யாருடைய ஆசிரமம் அது? ஆசிரமம் என்று பெயர் வைத்திருக்கிறார் ஒய்ஜி உடைய பேத்தி. இந்த பேத்தி சங்கி பேத்தி. சங்கி பேத்தி நடத்துகிற ஆசிரம பள்ளிக்கூடத்தில் மேட்டுக்குடியைச் சேர்ந்த மார்வாடிகளும் வசதி படைத்தவர்களும் தான் அந்த பள்ளிக்கூடத்தில் கல்வி கற்பதற்கு அனுமதி. அங்கே படிக்கிற பெண்கள் சர்ச்சைக்கு உள்ளாவதும், அங்கே அந்த பெண்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்கள் அங்கிருந்து வெளியேறுவதும் பல காலமாக வருகிற செய்தி. ரஜினிகாந்த் தமிழ்நாட்டினுடைய பிதாமகனாக திமுகவுக்கும் திமுக குடும்பத்துக்கும் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு ஒரு புல்லை கூட கிள்ளி போடாத ஒரு நடிகர் தான் ரஜினிகாந்த். யோகி ஆதித்யநாத்துடைய காலில் விழுந்து நெடுஞ்சாங்கடையாக விழுந்து அவரிடம் ஆசை பெறுகிற நிலையில்தான் இந்த ரஜினிகாந்த் சிவாஜி ராவ் கெய்க்வாட் என்கின்ற மராட்டியர் இருக்கிறார். யூபிக்கு போகிற இந்த சிவாஜி ராவ் கெய்க்வாட் என்கிற மராத்தியின் கன்னட ரஜினி ராஜா பையா என்கின்ற பிறவி கொலை வழக்கு பதிவு செய்து நீண்ட நாள் சிறையில் இருந்த அந்த ராஜா பையாவிடம் சென்று ஆசி வாங்குகிறார். ராஜா பையாவுக்கும் யூபி ராஜா பையாவுக்கும் ரஜினிகாவுக்கும் என்ன தொடர்பு? யோகி ஆதித்யநாத்துக்கும் ரஜினிக்கு என்ன தொடர்பு? யோகியை தன்னுடைய படமான காவாலா படத்தில் நாயகி ஆடுகிற அவிழ்ந்து விழுகிற ஆடையோடு ஆடுகிற அந்த காட்சியை பார்ப்பதற்கு அழைக்கிறார். இதுதான் ரஜினிகாந்த். தமிழ்நாட்டில் இப்போ 3 முறை காவிரி டெல்டா கருகி கருகி போனது. ஆனால் காவிரி தலைக்காவிரி இருக்கக்கூடிய அத்துணை அணைக்கட்டுகளும் நிரம்பி நிரம்பி வழிகிறது. இதற்கு ரஜினிகாந்த் ஏதாவது குரல் கொடுத்தாரா? குரல் கொடுக்கவில்லை. கருணாநிதி குடும்பத்தில் துரைமுருகனை மிரட்டி கொண்டிருக்கிறார். அதனால் அவரை மிரட்டுவதற்கு திமுகவுக்கு பயன்படுகிறார் ரஜினி. கருணாநிதி கண்ணிலே விரலை விட்டு ஆட்டியவர் இப்பொழுது ஸ்டாலின் கண்ணிலும் உதயநிதி கண்ணிலும் விரலை விட்டு ஆட்டி கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் பழைய மாணவன், தயவுசெய்து கிளம்பி போய்விடுங்கள் என்று சொல்லுவதற்கு ரஜினியை திமுக குடும்பம் பயன்படுத்தி கொள்ளுகிறது. இதற்கு தான் ரஜினி பயன்படுத்துகிறார். சன் பிக்சர்ஸ் பட தயாரிப்பில் ரஜினி நடிக்கிறார். அவருக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம். தேடப்படுகிற சர்வதேச குற்றவாளி பாரிஸில் பல ஆயிரம் கோடியை அரசுக்கு நிலுவைத் தொகையாக வைத்துவிட்டு லண்டனுக்கு தப்பி ஓடிய லைக்கா சுபாஸ்கரன் அவருடைய நிறுவனத்திலே ரஜினி நடிக்கிறார். ரஜினியை பொறுத்தவரை பணம் காய்க்கிற மரமாக அவர் 24 மணி நேரமும் பணம் காய்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஜனநாயகம் என்பது ரஜினிக்கு தொடர்பே இல்லை. ரஜினியுடைய கேளம்பாக்கம் பண்ணை வீட்டில் வேலைக்கு போகிறவர்கள் 6 மாதம் வெளியே வர, உள்ளே போனால் திருப்பி 6 மாதம் கழித்து தான் வீட்டை விட்டு வெளியே வர. ரஜினியுடைய பண்ணை வீட்டில் நடக்கிற குடி, கூத்து, கும்பாலம், மது விருந்து, அலைகள் விருந்து, இப்படி பல விஷயங்களுக்கு அவர்கள் ரகசியம் வெளியே தெரிந்துவிடும் என்பதற்காக 6 மாதத்திற்கு ஒரு முறைதான் 10 வேலையாட்கள் உள்ளே போகப்படுவார். பழைய வேலையாளர் 10 பேர் வெளியே அனுப்பப்படுவார். இதே ஒரு மர்ம கோட்டை. ரஜினியுடைய கேளம்பாக்கம் பண்ணை வீடே ஒரு மர்ம கோட்டை. இந்த மர்ம கோட்டையில் நடக்கிறத மக்களுக்கு தெரியாமல் மறைக்கப்படுகிறது தான் இந்த அரசனுடைய ஓட்டை. இப்படி ரஜினி மீது பல விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது. இதுக்கெல்லாம் அவர் எந்த பதிலும் சொல்லுவதில்லை. வெளிநாட்டு சுற்றுப்பயணம் என்றால் ஏறக்குறைய ஒரு மாத காலம் ஒரு படம் முடிந்த பிறகு பல கோடி ரூபாய், பல கோடி டாலர்களோடு ஐரோப்பா சுற்றுப்பயணம், ஐரோப்பா அழகிகளோடு சுற்றுப்பயணம், கேசினோக்களில் மது விருந்து, பாட்டம் பாட்டம் எல்லாம், குடி பீடி லேடி இல்லாதவன் ஒரு பேடி, இது ரஜினிகாந்த் வசனம். திருப்பி இமயமலையில் தியானம், அங்கே ஐரோப்பாவில் ஆழ்நிலை தியானம் அழகிகளோடு, அதே போல் வெளியே வந்து இமயமலையில் ஆழ்நிலை தியானம். இந்த சேர்த்த பல கோடி ரூபாய் பணத்தை பெட்டியாக காத்து கொள்வதற்கு பிஜேபி வேஷம், இங்கே திமுகவுக்கு ஆதரவு வேஷம். இப்படி இருக்கக்கூடிய அந்த ரஜினி ஏழை எளிய நாட்டு மக்களுக்கோ அல்லது திரைப்படம் சார்ந்தவர்களுக்கோ ஏதாவது துரும்பை கிள்ளி போட்டாரா என்று கண்ணு கட்டிய தூரம் தேடிய பிறகு ஒன்றும் கிடைக்கல. கருணாநிதியுடைய தயவால் கல்யாண மண்டபம் காப்பாற்றப்பட்டது, ராகவேந்திரா கல்யாண மண்டபம். கருணாநிதி, ஆற்காடு வீராசாமி 2 பேரும் பேசி அந்த உரிமையாளரிடம் பாதுகாத்து பெற்றுக் கொடுத்தார். அதெல்லாம் கருணாநிதி குடும்பத்துக்கு ரஜினிகாந்த் சாகும் வரை விசுவாசமாக இருக்க வேண்டும். கருணாநிதி செய்த வேலை. கருணாநிதி பல பேருக்கு இக்கட்டான சூழ்நிலையில உதவி செய்து அவர்களை அடிமையாக வைத்துக் கொள்வார். அதே போலதான் ரஜினியை அடிமையாக திமுக குடும்பம் வைத்துக் கொள்கிறது. ரஜினியோ தான் செய்த தவறுகளை எல்லாம் மறைப்பதற்கு திமுகவிடம் சரண்டராவதை தவிர, டெல்லியில பிஜேபியிடம் சரண்டராவதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. இதை ரஜினியை எதிர்த்து விமர்சனம் பண்ணக்கூடிய யாரும் இங்கே அரசியல் இல்லை. எல்லாம் ஆளுங்கட்சியினுடைய அடியாட்களாக இருக்கிற காரணத்தினால அவர்களெல்லாம் எதை பற்றியும் பேசுவதில்லை, எதை பற்றியும் குரல் கொடுப்பதில்லை. படத்துக்கு 200 கோடி ரூபாய் வாங்குகிற நடிகராக நீங்கள் அவர் நடித்தால் பார்ப்பதில்லை என்பதால் அமிதாப் பச்சன் உட்பட அத்தனை பேரும் இறக்குமதி செய்யப்படுகிறார்கள். இறக்குமதி செய்யப்பட்டு பணம் கோடிகளை கொட்டி கொண்டிருக்கிறது. தமிழை 1000 2000 கொடுத்து பார்க்கக்கூடிய நிலையில்தான் இவர்களை திரைப்பட அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள். ஆக இவர்களை பொறுத்தவரை திரைப்படம் என்பது கேரளா சூப்பர் ஸ்டார் மம்முட்டி, மோகன்லால் 2 பேருமே அதிகபட்ச சம்பளம் 10 கோடி ரூபா தான். இங்கே தமிழனை ஏமாற்றுகிற இளையராஜா தமிழனா நான் இல்லை, சிம்பொனி இழைக்க போகிறீர்களே, சிம்பொனி இழைத்து விட்டு வருகிறீர்களே, ஒரு தமிழனாக எப்படி உணர்கிறீர்கள் என்று கேட்கிற தமிழன் நான் தமிழன் அல்ல, நான் தமிழனே இல்லை, நான் இந்தியன் என்று சொல்லுகிற இளையராஜாவுக்கே இன்னைக்கு ஒரு படத்துக்கு 10 கோடி ரூபா. ஆனால் கேரளாவில் 10 கோடி ரூபாய்க்கு படத்தினுடைய அத்தனை பட்ஜெட்டுகளும் முடிந்து போய்விடுகிறது. இங்கே அத்தனையுமே செயற்கை, தமிழனுடைய தலையில் மிளகாய் அரைப்பதற்கான இயற்கை. இப்படித்தான் தமிழ்நாட்டினுடைய திரைப்படம், அரசியல் இரண்டும் பின்னி பிணைந்து கிடக்கிறது மிக கேவலமாக. savukku shankar வீடு தாக்கப்பட்டிருக்கிறது. துப்புரவு பணியாளர்கள் பல பேர் கதவை உடைத்து கொண்டு உள்ளே போகிறார்கள். துப்புரவு பணியாளர்களை மிக தாழ்ந்து விமர்சனம் செய்து விட்டார் என்று துப்புரவு பணியாளர்களும் சவுக்கும் சவுக்குடைய அம்மாவும் அவர்களை உயர்வாகத்தான் சொல்லியிருக்கிறோம் என்று இவர்கள் தரப்பும். உண்மையாகவே என்ன நடந்தது என்று நாம் ஆழ்ந்து விசாரிக்கிற பொழுது செல்வ பெருந்தகையினுடைய பினாமிகள் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாகனங்களிலே பல வாகனங்கள் செல்வ பெருந்தகையுடைய பினாமிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த ஊதியம் மறைமுகமாக செல்வ பெருந்தகைக்கு செல்லுகிறது, செல்வ பெருந்தகையுடைய நிறுவனத்துக்கு செல்லுகிறது. இந்த குத்தகைதாரரே செல்வ பெருந்தகையினுடைய பினாமி நிறுவனம். இதையெல்லாம் சவுக்கு பேசியதனுடைய விளைவு முதலமைச்சர் selvaperunthagai 2 பேருக்கும் துப்புரவு பணியாளர்களிடம் கூட கொள்ளையடிக்கிறார்களா என்ற அவச்சொல் வந்துவிடும் என்பதற்காக திட்டமிட்டு துப்புரவு பணியாளர்களை சவுக்கு யாருக்குமே தெரியாமல் வைத்திருந்த அந்த வீட்டை காவல்துறையின் அனுமதியோடு இவர் மருத்துவமனையில் தன்னுடைய இரத்த பரிசோதனை செய்த பொழுது அந்த எடுத்த அந்த தகவல்களை எல்லாம் பேனர்களாக வைத்துக்கொண்டு savukku shankar வீடு தாக்கப்பட்டிருக்கிறது. பல வழக்குகளை நீதிமன்றத்தில் நிலுவையில் வைத்திருக்கிற சவுக்கு சங்கருக்கு வீட்டை சென்று தாக்குகிற அளவுக்கு இந்த அரசு இறங்கி போயிருக்கிறது. அது பாவம் வயதான தாய், அந்த தாய் அவ இருக்கிற வீட்டில் இவர்கள் அத்துமீறி நுழைந்து உடைத்து உள்ளே புகுந்து செய்தது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் savukku shankar மீது வழக்கு போட்டு இருக்கிறீர்கள். நீதிமன்றத்திலே பல வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. அவர் சிறையிலே இருந்து வெளியே வந்து விட்டார். மீண்டும் சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டுமே தவிர நீங்கள் ஆட்களை அனுப்பி கண்டிப்பாக திமுக ஆளுங்கட்சிக்கு தெரியாமல் ஆட்கள் அந்த முகவரிக்கு போயிருக்க மாட்டார். இது ஒரு அரசே அல்லது செல்வப்பெருந்தொகையோ தரம் தாழ்ந்து நடந்து கொள்வதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சவுக்கின் மீது பல விமர்சனங்கள் இருக்கிறது. அது அரசியல் ரீதியானது. அதை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டுமே தவிர தனி மனித தாக்குதலில் இறங்குவது ஒரு ஜனநாயக அமைப்புக்கு ஏற்புடையது அல்ல. அத்தனை பேரும் தனி மனித தாக்குதலுக்கு என்று துணிந்து விட்டால் இந்த நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு நாசமாய் போய் அரபு நாடுகளைப் போல, ஈரான் ஈராக்கை போல ஒரு ஸ்திரமான அரசு இல்லாத நாடுகளாக மாறிவிடும். ராஜபக்சே தப்பி ஓடினார். தப்பி ஓடுகிற பொழுது விமான நிலையத்துக்கு கூட போக முடியாமல் கப்பலிலே தப்பி போனார். எந்த நாடும் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டது. ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் எங்கேயோ போய் கப்பலிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். இதெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதனால் திமுக அரசு நடந்து கொள்ளுகிற விதம் ஏற்புடையதாக இல்லை. திமுக அரசு ஒரு அதிகார பலமிக்க அரசு, 75 ஆண்டு காலம் ஆண்ட அரசு. இந்த அரசு தன்னை எதிர்க்கிறவர்களை, ஜனநாயக ரீதியாக எதிர்க்கிறவர்களை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டுமே தவிர அடியாட்களாக மாறி ஆட்களை அனுப்பி செய்கிற வேலை நாளை இதுவே திரும்புகிற நிலைமைக்கும் வரும். திமுக 2000 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்காது. இதே மு க ஸ்டாலின் அவர்கள் தப்பி ஓடிய வரலாறெல்லாம் தெரியும்.
எங்கே தப்பி ஓடினார்? எப்படி தப்பி ஓடினார்? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நீங்கள் அவரை உடனடியாக ஓடி போக சொன்னார்கள். அவரும் ஓடி போனவர் தான், ஒளிந்து கொண்டவர் தான், தப்பி போனவர் தான், ஈழத்தமிழர்கள் பாதுகாப்போடு வளம் வந்தவர் தான். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த 91 97ஆம் ஆண்டு காலகட்டத்தில் புலிகளிலிருந்து விலகிய பல பேர் அவருக்கு பாதுகாவலர்களாக இருந்த பல பேரை எனக்கு தெரியும். ஜெயலலிதாவால் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று அவருக்கு ஈழ போராட்டத்திலே துப்பாக்கி குண்டுகளை எல்லாம் நெஞ்சிலே தாங்கிய அனைத்து ஆயுதங்களையும் கையாள தெரிந்த போராளிகள் தான் ஈழத்தமிழர்கள் தான். இங்க இருக்கிற தமிழர்களோ கட்சிக்காரர்களோ பிரைவேட் செக்யூரிட்டி ஏஜென்சிகளோ அல்ல. முதலமைச்சருக்கு 91 96 காலகட்டத்தில் ஈழத்தமிழர்கள் இயக்கத்திலிருந்து விட்டு ஓடி வந்த பல நபர்கள், ஆயுதங்களை கையாள தெரிந்த நபர்கள், கையெறி குண்டுகளை கையாள தெரிந்த நபர்கள் தான் இன்றைய முதலமைச்சரை அன்று பாதுகாத்தார்கள். இதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் தனி மனித தாக்குதல் தரம் தாழ்ந்த செயலாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.